ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் உன்னதமான நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளை, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல மாதத்திற்காக, அதிகாலை வேளைக்காக ஆண்டவரை அதிகமாக துதிக்கின்றேன், சோஸ்தரிக்கின்றேன். ஹல்லேலூயா. வேதத்தில் நாம் பார்க்கிறோம், நாம் நினைப்பதற்கும் யோசிப்பதற்கும் அதிகமாக நேசித்து நம்மை நடத்துகிற நம்முடைய தகப்பன். ஹல்லேலூயா. ஆம் பிரியமானவர்களே, அந்தபடியே கடந்த ஐந்து மாதங்களும் கண்ணின் மணியை போல நம்மை பாதுகாத்து இந்த ஆறாவது மாதத்தின் காலை வேளையில் அவருடைய பாதபீடத்தில் அப்பா கூட்டி சேர்த்த அவருடைய தயவிற்காக, அன்பிற்காக, கிருபைக்காக, இரக்கத்திற்காக, அவருடைய காருண்யத்திற்காக, அநாதி சிநேகத்திற்காக நான் நன்றி சொல்லி ஜெபித்து இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஹல்லேலூயா.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீர் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீர் தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. உம் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
பிரியமானவர்களே, இந்த மாதத்துக்குரிய வாக்குத்தத்த வசனமாக நான் தெரிந்து கொண்ட வேத பகுதி இரண்டு நாளாகமம் பதினேழாவது அதிகாரம் மூன்றாவது வசனம். இரண்டு நாளாகமம் அதிகாரம் பதினேழு வசனம் மூன்று. கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உன்னதமான தெய்வன், சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானான தெய்வன், சர்வ வல்லமை உள்ள தெய்வன், அந்த பரிசுத்தமான தெய்வன் யோசபாத்தோடு இருந்தார் என்று இந்த காலை வேளையில வேதத்தின் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். எனக்கு அன்பானவர்களே, நம்மில் கூட எல்லாருடைய ஓட்டம் அதுதான், எல்லாருடைய ஏக்கம், தாக்கம், ஒரு பிரயாசம் எல்லாம் அதுதான். ஆண்டவரே, என் கூட இருங்கப்பா, என் பிள்ளைங்க கூட இருங்க தகப்பனே, என் குடும்பத்துக்கு கூட இருங்க ராஜா, என்னோடு இருங்கப்பா, என்னோடு வாங்க ராஜா. ஆண்டவரே, உம்மை தரிசித்து நடக்க வேண்டும். ஒரு ஆவிக்குரிய மகனாக, ஆவிக்குரிய மகளாக நம் அனுதினமும் காணப்பட வேண்டும். அவர் நம்மோடு வந்து நம்ம உள்ளத்துல வாசம் பண்ண வேண்டும் என்று தான் நாம் எல்லாருக்கும் ஆசை. அதற்காகத்தான் நாம் அனுதினமும் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. எவ்வளவு உன்னதமான வேத பகுதி பாருங்க அன்பானவர்களே. அந்த உன்னதமான தேவன் யோசபாத்தோடு இருந்தார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எனக்கு அன்பானவர்களே, அந்த வசனங்களை நாம் தியானிக்கும் போது யோசபாத் ஒரு சில காரியங்களை செய்ததாக நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. என் தேவனுடைய கற்பனைகளின்படி, என் தேவனுக்கு பிரியமானபடி ஒரு சில காரியங்களை செய்ததாக இந்த வேத பகுதியில் நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. அவரோடு இருந்த கர்த்தர், அந்த யோசபாத் என்கிற ராஜாவோடு இருந்த கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு என்னோடும் இருக்க வேண்டுமானால், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் அப்பா, ஏசப்பா நான் என்ன செய்ய வேண்டும் என்று நம் தாகத்தோடு நாம் காணப்படலாம். பாருங்க அன்பானவர்களே, யோசபாத் எந்த காரியங்களை செய்ததாக நாம் பார்க்கிறோம். மூன்றாவது வசனத்துல பார்க்கிறோம், இரண்டாவது பகுதி, அவன் பாகால்களை தேடாமல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் அந்நிய தேவர்களை தேடாமல். ஹல்லேலூயா. அவன் அந்நிய சக்திகளின் பின்னாக செல்லாமல், அவன் உலக சம்பந்தமான காரியத்தை மேற்கொள்ளாமல், அவன் மாமிச குணத்தில் இல்லாமல். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவன் விக்கிரகங்களை தேடாமல். பாருங்க பிரியமானவர்களே, ஆறாவது வசனத்துல இரண்டாவது பகுதி பார்க்கிறோம். அவன் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான். ஆமென். முதலாவது செய்ய வேண்டிய காரியம், பாகால்களை தேடாமல் மேடைகளையும் விக்கிரக தோப்புகளையும் யூதாவை விட்டு அகற்றினான் என்று நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, முதலாவது நாம் செய்ய வேண்டிய காரியம், அந்நிய காரியங்களை தேடாதபடிக்கு, இந்த பரிசுத்தத்துக்கு விரோதமான எந்த காரியங்களையும் சிந்திக்காதபடிக்கு, தேடாதபடிக்கு, மேட்டின்மையானவர்களை சிந்திக்காதபடிக்கு, விக்கிரக தோப்புகளை நம்முடைய உள்ளத்திலிருந்து, நம்முடைய வீட்டிலிருந்து, நம்முடைய ஆபீஸிலிருந்து, நம்முடைய தேசத்திலிருந்து, நம்மை சுற்றி இருக்கும் இடங்களிலிருந்து நாம் அகற்ற வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்திய அந்தகார சக்திகளை நாம் நாடாதபடிக்கு. ஹல்லேலூயா. இந்த பரிசுத்த வேதத்துக்கு விரோதமாக எந்த காரியங்களும் செய்யாதபடிக்கு. ஹல்லேலூயா. ஓ உலக சம்பந்தமான காரியங்களை நேரங்களை செலவிடாதபடிக்கு, மேட்டின்மையானவர்களை சிந்தியாதபடிக்கு, தாழ்மையுள்ள பிள்ளைகளாக முதலாவது நாம் காணப்பட வேண்டும். விக்கிரக தோப்புகள், மேட்டின்மை என்கிற விக்கிரக தோப்புகளை முதலாவது நம்மை விட்டு அகற்ற வேண்டும்.
ஹல்லேலூயா. பாருங்க அன்பானவர்களே, இரண்டாவது என்ன செய்தாரா? ஹல்லேலூயா. மூன்றாவது வசனத்துல இரண்டாவது மூன்றாவது பகுதியில நாம் பார்க்கிறோம், தன் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த வழிகளில் நடந்து. ஆமென். ஹல்லேலூயா. இரண்டாவது அவர் என்ன செய்கிறாரு? அவர் தகப்பனாகிய தாவீது முன் நாட்களில் நடந்த அவருடைய வழிகளில் நடந்து, பயபக்தியின் வழிகளில் நடந்து. ஹல்லேலூயா. வேறு ஒரு விதத்தில் நாம் இதை எடுத்துக்கொள்ள வேண்டுமானால் பிரியமானவர்களே, தன்னுடைய பெற்றோர்களின் சொல் பேச்சு கேட்டு தகப்பனையும் தாயும் கனம் பண்ணி, ஹல்லேலூயா, அவர்களுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் நடந்த வழிகளில், ஹல்லேலூயா, அவர்கள் விரும்புகிற வழிகளில் ஹல்லேலூயா நாம் நடக்க வேண்டும் என்று இரண்டாவது குறிப்பாக பார்க்கிறோம். ஹல்லேலூயா. யோசபாத்துங்கிற ராஜா தன் தகப்பனாகிய தாவீது முன்னாட்களில் நடந்த வழிகளில் நடந்து. மூன்றாவது என்ன செய்தாராம் பாருங்க. ஹல்லேலூயா. நான்காவது வசனத்துல தன் தகப்பனுடைய தேவனை தேடி அவருடைய கற்பனைகளின்படி நடந்து கொண்டான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. மூன்றாவது என்ன செய்கிறாரு? தன் தகப்பனாகிய தேவனை தேடி, ஹல்லேலூயா, தன் தகப்பன் ஆராதித்த, தன்னுடைய பெற்றோர் ஆராதித்த, தன் தகப்பன் தன்னுடைய பெற்றோர் வழி வழிபாடு செய்த, ஹல்லேலூயா, அந்த உன்னதமான தேவனை தேடி அவருடைய கற்பனைகளை பிடித்து கொண்டதாக, அவர் கற்பனைகளின்படி நடந்ததாக நாம் பார்க்க முடியும். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. பாருங்க பிரியமானவர்களே, அவர் மூன்றாவதாக செய்த காரியம். முதலாவது அவர் செய்தார், மேட்டின்மையானவைகளை, விக்கிரக தோப்புகளை, பாகால்களை தன்னுடைய இடத்தில் இல்லாதபடிக்கு, தன்னுடைய வழிகள் இல்லாதபடிக்கு மாற்றினார். இரண்டாவதாக தகப்பனையும் தாயும் கனம் பண்ணி அவர் வழிகளில் நடந்தார். மூன்றாவதாக தன் தகப்பனும் தாயும் ஆராதித்த, தன்னுடைய பெற்றோர்கள் ஆராதித்த அந்த உன்னதமான தேவனை ஆராதித்து அவருடைய கற்பனைகளை பற்றி கொண்டார். ஹல்லேலூயா. நாலாவது ஒரு காரியத்தை கூட பார்க்கிறோம். பாருங்க பிரியமானவர்களை, ஏழாவது வசனம் முதல் ஒன்பதாவது வசனம் வரைக்கும் நான் பார்க்கும்போது, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அவன் அரசாண்ட மூன்றாம் வருஷத்திலே யூதாவின் பட்டணங்களிலே உபதேசம் பண்ணும்படிக்கு அவன் தன் பிரபுக்களாகிய, ஹல்லேலூயா, யூதாவின் பட்டணங்களிலே உபதேசம் பண்ணும்படிக்கு, இந்த சத்திய வேதத்தை சொல்லும்படிக்கு, இந்த சுவிசேஷத்தை சொல்லும்படிக்கு தன்னுடைய பிரபுக்களாகிய தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய பிரபுக்களை, ஹல்லேலூயா, ஒன்பதாவது வசனத்துல பார்க்கலாம். ஹல்லேலூயா, இந்த பிரபுக்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். ஹல்லேலூயா.
அவங்க வந்து சத்திய வேதத்தை வைத்துக் கொண்டு யூதாவின் எல்லா பட்டணங்களில எல்லா தெருவுகளில திரிந்து ஹல்லேலூயா ஜனங்களுக்கு இந்த வேதத்தை போதித்தார்கள். ஆமென். எவ்வளவு உன்னதமான வேத பகுதி பிரியமானவர்களே, எவ்வளவு ஆசீர்வாதமான வேத பகுதி. தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய குடும்பம், தன்னுடைய பிரபுக்கள், தன்னுடைய சந்ததி, இவங்க எல்லாருக்கும் இந்த வேதத்தை கொடுத்து ஹல்லேலூயா நீங்க தேசங்களில் உபதேசிங்க, ஜனங்களிடத்துல இந்த சத்தியத்தை சொல்லுங்க. ஹல்லேலூயா. இருளில் இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த சத்தியத்தை சொல்லுங்க என்று ஹல்லேலூயா. பாருங்க, யூதாவின் பட்டணங்களில் எல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். ஹல்லேலூயா. நாலு காரியத்தை செய்ததாக இந்த வேத பகுதியில பார்க்க முடியும். ஐயா, கர்த்தர் யோசபாத்தோடு இருந்தார். பாருங்க அன்பானவர்களை, ஐந்தாவது வசனத்துல பார்க்கிறோம். ஆகையால் கர்த்தர் அவன் கையில் ராஜ்ய பாரத்தை திடப்படுத்தினார். அந்த உன்னதமான தேவன் அந்த ராஜாவோடு இருந்தார். அவனுடைய கையில அந்த ராஜ்ய பாரத்தை, அந்த அதிகாரத்தை, ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா, அந்த ராஜ்யத்தை திடப்படுத்தினார். ஹல்லேலூயா. பாருங்க, யூத கோத்திரத்தை எல்லோரும் யோசபாத்துக்கு காணிக்கைகளை கொண்டு வந்தார்கள். ஹல்லேலூயா. எல்லாரும் அவருக்கு காணிக்கைகளை கொண்டு வராங்க, அவரை கனம் பண்றாங்க. மூன்றாவது பாருங்க, அவனுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியா இருந்தது. ஹல்லேலூயா. யோசபாத் ராஜாவுக்கு ஐஸ்வர்யமும் கனமும் மிகுதியா இருந்தது. ஏனென்றால் அந்த உன்னதமான தேவன் அவரோடு இருந்தார். அந்த சர்வ வல்லமை உள்ள தேவன் அவரோடு இருந்தார். ஹல்லேலூயா. அந்த சர்வ சிருஷ்டிக்கும் எஜமானார் அவர் அந்த யோசபாத் என்கிற அந்த ராஜாவோடு இருந்தார். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. என்ன செய்ய வேண்டுமா பிரியமானவர்களே? என்ன செய்ய வேண்டுமா? அசுத்தமான காரியங்களை நம்முடைய வாழ்க்கையை விட்டு அகற்ற வேண்டும். பாகால்களை, மேட்டின்மையானவைகளை, விக்கிரகங்களை நம்முடைய உள்ளத்தை விட்டு, நம்முடைய வழக்கத்தை விட்டு, நம்முடைய சுபாவத்திலிருந்து நாம் மாற்ற வேண்டும். ஹல்லேலூயா. பாருங்க, என்ன செய்ய வேண்டுமா? பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். ஹல்லேலூயா. பெற்றோர் நடந்த வழிகளில் நடக்க வேண்டும். ஹல்லேலூயா. பெற்றோர் ஆராதித்து தேவனை தேவனை ஆராதித்து அவருடைய வேத வசனங்களை, பிரமாணங்களை கை கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. மூன்றாவதாக பாருங்க பிரியமானவர்களை, தன்னுடைய பிள்ளைகளை, தன்னுடைய சந்ததிகளை சந்ததிகளை தேசங்களுக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படியாக, ஹல்லேலூயா, இந்த சத்தியத்தை தெரிவிக்கும்படியாக, ஹல்லேலூயா, ஓ என் தேவன் விரும்புகிறபடி, ஹல்லேலூயா, ஓ சகல சிருஷ்டிக்கும் சுவிசேஷத்தை அறிவியுங்கள் என்று சொன்னபடி, ஹல்லேலூயா, சுவிசேஷத்தை பிரசங்கிக்க பிள்ளைகளாக, ஹல்லேலூயா, நம் தலைமுறைகளை, நம்முடைய பிரபுக்களை, நம்முடைய மனைவி குழந்தைகளை நாம் வளர்க்க வேண்டும். அப்பொழுது ஹல்லேலூயா, அந்த உன்னதமான தேவன் இந்த காலை வேளையில உங்களோடு என்னோடும் சொல்லாங்க, மகனே மகளே, இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா. இதோ நான் உன்னோடு இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா. ஓ, உன்னுடைய கையின் பிரயாசத்தை உனக்கு ஆசீர்வதிப்பேன் என்று. ஹல்லேலூயா. ஓ, உன்னுடைய ராஜ்யபாரத்தை நான் உனக்கு உறுதிப்படுத்துவேன் என்று. ஹல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றி ராஜா, நன்றி தகப்பனே. அருமையான இந்த வேத பகுதிக்காக நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Glory to God. Amen. ஓ பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில அப்பாவின் சமூகத்தில் உடன்படிக்கை பண்ணலாம். இந்த காலை வேளையில அந்த உன்னதமான தேவனுடைய சமூகத்தில் உடன்படிக்கை பண்ணலாம். ஆண்டவரே அப்பா, நீங்க விரும்புகிற ஒரு பாத்திரமாக, நீங்க மகிமைப்படுகிற ஒரு பாத்திரமாக, ஓ ஹல்லேலூயா, ஒரு பிரயோஜனமுள்ள ஒரு பாத்திரமாக நான் இருப்பேன் என்று அப்பா சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். ஓ, இந்த பாகால்களை என்னை விட்டு மாற்றும் அப்பா, இந்த விக்கிரக தோப்புகளை என்னை விட்டு மாற்றும் தகப்பனே. தாழ்மையான மகனாக மகளாக காணப்பட இரக்கம் தாரும், இரக்கம் செய்திடணும், கிருபை தாங்க என்று நான் ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கலாம். அப்பா சொல்றாங்க, மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று யோசபாத்தோடு இருந்தது போல, ஓ இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில அந்த உன்னதமான தேவன் நம்மளோடு திருவுளம் பற்றாங்க. மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று அப்பாவின் சமூகத்தில் ஒப்பு கொடுத்து நாம் செபிக்கலாம். சோஸ்தரிக்கிறோம் அப்பா. கிருபை நிறைந்தவரே நன்றி, இரக்கம் நிறைந்தவரே நன்றி அப்பா. ஜோதிகளின் பிதாவே நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. எங்களை உள்ள கைகளை வரைந்து நடத்துகிறவரே நன்றியோடு துதிக்கிறோம், சோஸ்தரிக்கிறேன் தகப்பனே. கடந்து போன நாட்கள் எல்லாம் கண்ணீர் மணியை போல பாதுகாத்து கொண்டேங்களே அப்பா. ஓ, இந்த புதிய மாதத்தை தந்தீங்களே ராஜா. இந்த புதிய மாதத்துல உன்னதமான வேத பகுதியை தந்தீங்களே ராஜா. நன்றியோடு உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன் அப்பா. ஓ, இந்த காலை வேளையில் உம்முடைய பிரசன்னத்துக்காக நாங்கள் வருகிறோம் ராஜா. ஓ, இந்த ஒன்றாம் தேதி காலை வேளையில இந்த உன்னதமான தேவனுடைய தரிசனத்துக்காக நாங்கள் வருகிறோம் தகப்பனே. ஓ, எங்களை சந்தியுமே அப்பா, எங்களை நிரப்புமே ராஜா. உம்முடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்புமே தகப்பனே. ஓ ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த உன்னதமான வேத பகுதிக்காக நன்றி. பிரியமில்லாதவர்களை விட்டொழிய பலந்தாங்க ராஜா, கிருபை செய்யுங்க. பிரியமில்லாத உலக சிந்தனைகள், மாமிச குணங்கள், பாகால்கள், ஓ மேட்டின்மையானவர்கள், விக்கிர தோப்புகளை விட்டொழிய கிருபை தாருமே ராஜா.
ஓ வேத பிரமாணத்தை பற்றி கொள்ள உதவி செய்ய, தகப்பனும் தாயையும் கனம் பண்ண உதவி செய்ய. நன்றி நன்றி தகப்பனே. ஓ சத்திய வேதத்தை பற்றி அதன்படி நடந்து கொள்ள உதவி செய்யுங்க. ஓ பிரபுக்களை சுவிசேஷத்தை அறிவிக்கிற பிள்ளைகளாக நாங்களப்பா ஓ அவர்களை தயார்படுத்த உதவி செய்யுங்க தகப்பனே. எங்களை தாழ்த்தி திருக்கரங்களில் தருகிறோம். ஓ தியானித்த வசனம் எங்களுடைய வாழ்க்கையில ஆமென்று ஆமேன் என்றும் சம்பவிக்க எங்களை ஒப்புக்கொடுக்கிறோம் தகப்பனே. இரக்கம் பாராட்டுமே ராஜா. இந்த நேரத்தில் தேசத்தை ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன் ராஜா. குடும்பங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஓ ஹல்லேலூயா, விசேஷமாக ஹல்லேலூயா இந்திய தேசத்துக்காக வருகிறோம் ராஜா. சத்துருவின் தந்திரங்கள் முறியடிக்கப்படுவதாக, வஞ்சனைகள் முறியடிக்கப்படுவதாக, சத்துருவின் எல்லா திட்டங்களையும் இந்த காலை வேளையில கட்டி ஜெபிக்கிறேன் ஆவியானவரே. வணங்கா கழுத்துள்ள அதிகாரிகள், இருமாப்புள்ள அதிகாரிகள், சத்தியத்துக்கு விரோதமான அதிகாரிகள், தெய்வ பயமில்லாத அதிகாரிகளை மாற்றுமே ராஜா. ஓ இந்த சத்தியத்தின்படி நடக்காத அதிகாரிகளை மாற்றுமே ராஜா. இரக்கம் செய்தருளும். என் தேசத்துல தெய்வ கிருபைக்காக ஜெபிக்கிறேன் ராஜா. ஓ இந்த சத்திய வசனம் இந்த கடைசி நாட்களில எல்லாருடைய கைகளில் சென்று சேர் சேர ஆண்டவரே நீங்க கிருபை செய்யுங்கப்பா. அதுல காணப்படும் தடைகளை நீங்க மாற்றுங்க தகப்பனே. நன்றி நன்றி அப்பா. அவ்வாறு நீங்க செய்ய போவதற்காக நன்றி சொல்லுகிறேன் ராஜா. ஒரு மாற்றத்தை கொடுக்க போவதற்காக நன்றி சொல்லுகிறேன் தகப்பனே. நன்றி ராஜா. சோஸ்திரம் சோஸ்திரம் ஆண்டவரே. இந்த நேரத்துல சபையை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். சபையின் பிள்ளைகள் ஓ எல்லாரையும் ஆசீர்வதிங்க. வேலைக்கு காத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டே, சம்பளத்துக்கு காத்திருக்கின்ற பிள்ளைகள் உண்டே. எல்லா காவலோடு பாதுகாத்துக் கொள்ளுமே ராஜா. படிக்கிற பிள்ளைகளுக்கு விசேஷத்தை ஞானத்தை கொடுங்க. நல்ல படித்து எதிர்காலத்துல தேவராஜ்யத்தின் தூண்களாக ஒவ்வொரு பிள்ளைகளும் பிரகாசிக்க உதவி செய்தருளுமே அப்பா. வயதான பெற்றோர்களுக்காக வருகிறேன் தகப்பன். நல்ல ஆரோக்கியத்தை பலத்தை சுகத்தை கொடுங்க ராஜா. கிருபையில மறைத்து கொள்ளுங்க. எல்லா காவலோடு தேவனை பாதுகாத்துக் கொள்ள வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். சத்துருவின் சோதனைகள் சூழ்ச்சிகள் வஞ்சனைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுமே ராஜா. நன்றி. எல்லா தேசங்கள சமாதானத்தை கட்டளை இடுங்கப்பா. ஓ மாமிச குணங்களோ சத்துருவின் குணங்களோ எங்கும் எப்பா எங்கும் எடுபடாதபடிக்கு எல்லா சத்துருவின் கிரியைகளை அதம் பண்ணி ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஓ உம்முடைய சமாதானம் தேசங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். உம்முடைய சமாதானம் ஜனங்களை ஆளுகை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிறேன் தகப்பனே.
ஆண்டவரே, இரக்கம் செய்தருளும் அப்பா. ஒரு முறை கூட தியானித்த வேத வசனத்துக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். எங்களோடு இருங்க அப்பா. யோசபாத்தோடு இருந்த தகப்பன் ஆண்டவரே, அடியனோடு இந்த சத்தத்தை கேட்கிற ஒவ்வொருவரோடும் இருங்க அப்பா. ஐஸ்வர்யம் கனமும் அவர்களை நிரப்புங்க. அவர்கள் கைகளின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க. அவர்கள் ராஜ்ய பாரத்தை திடப்படுத்துங்க. கனம் பண்ணுங்கப்பா. தாழ்த்துகிறோம் தகப்பனே, சோஸ்திரம். எல்லா துதி கனமையும் அப்பாவுக்கு செலுத்துகின்றோம். இயேசுவின் நாமத்துல ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. Amen. God bless you. Hallelujah. Amen.